அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான வீடியோவில் நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திக்ரோட மகிமையை பார்க்க போகிறோம். அந்த திக்ரின் வரிகளோ மிகவும் சிறியது, ஆனால் அதனுடைய பலனோ எண்ணில் அடங்காதது. அந்த சிறிய திக்ரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்பதாகும். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்பது ஆன்மாவிற்கான சக்தி வங்கி ஆகும். வாழ்க்கையின் புயல்கள் தாக்கும் போது இந்த திக்ர் அல்லாஹ்வின் நேசர்களுக்கு ஒரு ரகசிய ஆயுதமாக அமைகிறது. உலகம் தன் படைகளை திரட்டும் போது, நெருப்பு மூட்டப்படும் போது, அல்லது மக்கள் உங்கள் மீது பழிச்சொற்களை கற்களாக வீசும்போது நீங்கள் நுழையக்கூடிய ஒரு கோட்டை இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கூறுவதன் மூலம் நீங்கள் இவ்வாறு கூறுகிறீர்கள், நான் சிறியவன், ஆனால் என் பாதுகாவலன் மிகவும் பெரியவன் என்று. உங்கள் சொந்த பலவீனமான தோள்களை சார்வதை நிறுத்திவிட்டு நட்சத்திரங்களை இயக்கும் சக்தியை நீங்கள் சார்ந்து கொள்கிறீர்கள். இது தன் இருப்பிடத்தை கண்டு அடைந்து ஒரு இதயத்தின் மொழி. அது நெருப்பில் இருக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பொய்யை எதிர்கொள்ளும் ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, இந்த திக்ரு கவலையின் நெருப்பை அமைதியின் குளிர்ந்த தோட்டமாக மாற்றுகிறது. ஒரு சிறிய உதவியற்ற குழந்தையை ஒரு பயங்கரமான நாய் துரத்துகிறது என வைத்துக் கொள்வோம். அந்த குழந்தையால் சண்டையிடவோ அல்லது வேகமாக ஓடவோ முடியாது. ஆனால் அந்த குழந்தை தனது வலிமையான பாசமுள்ள தந்தையை பார்க்கும் கணத்தில் அது அழுவதை நிறுத்தி நாய் குரைத்து கொண்டு இருந்தாலும் கூட முழுமையான பாதுகாப்பை உணர்கிறது. எல்லாவற்றையும் சமாளிக்க தந்தை ஒருவரே போதும் என்று அந்த குழந்தைக்கு தெரியும். ஒரு விசுவாசிக்கு அல்லாஹ்வே அந்த இறுதி பாதுகாப்பு. மேலும் இந்த பிரார்த்தனை தந்தையின் அரவணைப்பாகும். அல்லாஹ்வே போதும் என்று சொல்வதன் பொருள் உங்கள் இதயம் மக்களின் வாசல்களில் உதவி தேடுவதை நிறுத்திவிட்டது என்பதாகும். இதுவே தவக்குல், அதாவது நம்பிக்கை என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் அநியாயமாக நடத்தப்படும் போது கோபத்துடன் திருப்பி தாக்காதீர்கள். இந்த திக்ரை கொண்டு திருப்பி தாக்குங்கள். இது இறைவனின் நீதிமன்றத்தை செயல்பட வைக்கிறது. இதுவே ஃபவ்வத்து அம்ரி, வழக்கை ஒப்படைத்தல் ஆகும். இந்த திக்ர் ஒருபோதும் உடையாத கேடயமும் ஒருபோதும் குறிதவராத வாளும் ஆகும். இது விசுவாசிகளின் அடையாளம். ஒரு அடியானின் சுமையை அவனது சொந்த பலவீனமான இதயத்தில் இருந்து படைப்பாளனின் எல்லையற்ற சக்திக்கு மாற்றும் அழகான மற்றும் சக்தி வாய்ந்த பிரகடனமே ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற திக்ர் ஆகும். பயம், பண கவலைகள் அல்லது மக்களின் வார்த்தைகளால் உங்கள் மார்பில் ஒரு முடிச்சு ஏற்படுவதாக நீங்கள் உணரும் போது எல்லாம் முதலில் மற்றவர்களிடம் முறையிடாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஆழமாக சுவாசித்து உங்கள் பிரச்சனையை அரசனிடம் நேரடியாக ஒப்படைக்கிறீர்கள் என்ற உணர்வுடன் இந்த திக்ரை ஏழு முறை திரும்ப திரும்ப கூறுங்கள். மேலும் தினம்தோறும் ஓத முடிந்தவர்கள் காலை நானூற்றி ஐம்பது தடவையும் இரவு நானூற்றி ஐம்பது தடவையும் ஓதிக்கொண்டால் மிகவும் உன்னதமான நன்மையை துன்யாவிலும் ஆகிரத்திலும் அடைவீர்கள். உங்களால் நிர்வகிக்க முடிந்ததை விட அவன் இப்போது உங்கள் காரியங்களை சிறப்பாக நிர்வகிக்கிறான் என்று நம்புங்கள். இந்த வழிமுறைகளை பின்பற்றி இந்த திக்ரை உங்கள் நிரந்தர துணையாக ஆக்கிக் கொண்டால் உங்கள் லத்தீஃப்கள் கவலையின் இருளிலிருந்து பாதுகாக்கப்படும், உங்கள் ஆன்மீகம் வலுப்பெறும், மேலும் உங்கள் தகுதிகள் உயரத் தொடங்கும். பரக்கத்திற்காக சில அறிவிப்புகளை உங்களுக்கு நான் மேற்கோள் காட்டுகிறேன். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹ் நமக்கு போதுமானவன், மேலும் அவனே சிறந்த விஷயங்களை செய்பவன், மேலும் அவன் சிறந்த பாதுகாவலன் மற்றும் சிறந்த உதவியாளன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் வீசப்பட்ட போது இந்த திக்ரை ஓதினார்கள். ஆதாரம் சஹீஹ் புகாரி. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் தோழர்களுக்கும் குறைஷிகள் தங்களுக்கு எதிராக போரிட ஒரு பெரிய படையை திரட்டியுள்ளார்கள் என்ற செய்தி கிடைத்த போது அவர்கள் இந்த திக்ரை தான் ஓதினார்கள். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹ்வே நமக்கு போதுமானவன், மேலும் அவனே சிறந்த விஷயங்களை செய்பவன், மேலும் அவன் சிறந்த பாதுகாவலன் மற்றும் சிறந்த உதவியாளன் என்று. ஊதுகுழலுக்கு பொறுப்பாளர் வானவர் இஸ்ராஃபில் அதனை தனது வாயில் வைத்துக்கொண்டு அதை ஊதுவதற்காக அல்லாஹ்வின் கட்டளையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தோழர்களுக்கு தெரிவித்தார்கள். இதனை கேட்ட தோழர்கள் அச்சத்தால் நிரம்பி நாங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதிலளித்தார்கள். இந்த திக்ரை ஓதுங்கள். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்ற இந்த திக்ரை ஓதுங்கள் என்று. தொட்டிலில் பேசிய குழந்தைகள் பற்றி குறிப்பிடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு நீண்ட ஹதீஸ் உள்ளது. அதில் திருட்டு மற்றும் ஒழுக்கக்கேடு குற்றச்சாட்டுகளின் பேரில் மக்கள் அநியாயமாக அடித்துக் கொண்டிருந்த ஒரு அடிமை பெண்ணை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக அவள் இந்த திக்ரை சொன்னாள். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்ற இந்த திக்ரை சொன்னார்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பயண கூட்டத்தில் இருந்து பின்தங்கி விடப்பட்ட போது சஃப்வான் பின் அல் முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு தன் வாகனத்தில் ஏற உதவிய போது அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த திக்ரை ஓதினார்கள். இமாம் மாலிக் அவர்களின் மோதிரத்தில் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த திக்ர் தான் பொறிக்கப்பட்டு இருந்தது. இதனை கண்ட அவர்களின் மாணவரான முத்தரிஃப் பின் அப்துல்லாஹ் அல் யாசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது மோதிரத்திலும் அதனையே பொறித்து கொண்டார்கள். இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், இது முஃமின்களின் கூற்றாகும். இவ்வாறு எல்லா வகையான பயம், பதட்டம், அநீதி மற்றும் சிரமங்களின் காலங்களில் இந்த ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்ற திக்ரை ஓதுவது ஒரு முஃமினின் பண்பாகும். இது அல்லாஹ்வின் மீது முழுமையாக சார்ந்திருப்பதையும் நம்பிக்கை வைப்பதையும் வெளிப்படுத்தும் ஓர் கூற்றாகும். ஒரு பெரிய ஷேக் கூறியிருக்கிறார்கள், கடினமான நேரங்களில் இந்த திக்ரை கூறுவதன் விளைவு ஆச்சரியமானது. இதை தூய்மையான உள்ளத்துடன் கூறியவருக்கு மட்டுமே இது தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சிறிய திக்ரை நாம் அனைவரும் நமது அன்றாட வாழ்க்கையில் வளமையாக ஓதும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.